வணக்கம் friends, welcome to my channel. இன்று 20.2.2025 வியாழக்கிழமை காலை 10 மணி வரை விசாகம் நட்சத்திரம், அதன் பின்பு அனுஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாளாக திட்டமிட்ட ஒரு செயலை இன்று நல்லபடியாக நிறைவேற்றி மனநிறைவுடன் இருக்கும் நாளாக இருக்கும். மேலும் குடும்பத்தாரும் சரி நண்பர்களும் சரி உங்களை மதித்து கொண்டாடும் நாள் என்றே சொல்லிவிடலாம். அடுத்தவர்கள் நலன் கருதி இன்று நீங்கள் செய்யும் செயலால் மிகப்பெரிய ஏற்றத்தை காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு குழப்பத்திற்கு நல்ல தீர்வும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இதுவரை குடும்பத்தில் உள்ளவர்களின் உடல் நல பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்கப்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் சில எதிர்ப்புகளும் தடைகளும் தேடி வரும் நாளாக இருக்கும். நீங்கள் சும்மா இருந்தாலும் பிரச்சனைகள் வருவதால் சமாளிக்க முடியாமல் சற்று மன வருத்தம் ஏற்படவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை தாமாகவே மாறுவதோடு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் வெற்றியடையும் நாளாகவும் இருக்கும். இன்று புது முயற்சிகள் எதுவும் செய்தீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எங்கு சென்றாலும் வரவேற்பும் மதிப்பும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு தேவையில்லாத எதிர்ப்புகளும் பணப்பிரச்சனைகளும் வரக்கூடும். இன்று முடிக்க வேண்டிய காரியங்களை பகல் பொழுதிலே முடித்து விடுவதும் மதியத்திற்கு பிறகு அத்தியாவசிய பணிகளை செய்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று போராடி வெற்றி அடையும் நாளாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடிந்து விடாது. பல போராட்டங்கள் நடத்தியும் அதிக உழைப்பு போட்டும் நீங்கள் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் விரும்பியதை இன்று மிக எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். அத்தகைய சூழ்நிலைகள் இருப்பதோடு இதுவரை உங்களை வெறுத்தவர்களை வழியே வந்து நட்பு பாராட்டும் நாளாகவும் இருக்கும். இந்த நாள் முழுவதுமே மன நிறைவும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாக இருப்பதால் உங்கள் காரியங்கள் யாவும் நல்லபடியாக நிறைவேறி மிக ஏற்றமான சூழ்நிலையை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக தேவையில்லாத விரோதங்களும் உடல் நல பிரச்சனைகளும் இருந்தன. இன்று அவையாவும் முற்றிலும் தீர்வதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இதுவரை தொழிலில் இருந்த தடைகள் முற்றிலும் விலகப்படுவதோடு இதுவரை எதிர்த்தவர்களும் தாமாகவே விலகும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இதுவரை மனதிற்குள் இருந்த ஒரு அச்ச உணர்வு நீங்கப்படுவதோடு எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து நடப்பதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இது வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாகவே மனதில் ஒரு இனம் புரியாத குழப்பம் இருந்தது. அந்த குழப்பத்திற்கு தாமாகவே இன்று விடை தேடி வரும் நாளாக இருக்கும். மேலும் இதுவரை உங்களை தவறாக எண்ணியவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். எதை தொட்டாலும் அதில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதாலும் வீட்டில் பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வதாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இதுவரை இருந்த பொருளாதார தடையும் விலகுவதால் இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மிகப்பெரிய ஆதாயத்தை சந்திக்கும் நாளாக இருக்கும். இதுவரை குடும்பத்தில் சில சில கருத்து வேறுபாடுகள் இருந்தன. அவை யாவும் நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து சில தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தியும் ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மீனராசி. மீனராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதோடு மற்றவர்களுக்கு ஆதாயமாக சில காரியங்களை செய்வதால் மற்றவர்களால் பாராட்டப்படுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இன்று பிரயாணங்களாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.